ஒரு ஆத்தங்கரையில ரெண்டு மரம் இருந்துச்சு ஒரு குருவி முதல் மரத்துக்கிட்ட போய் மழைக்காலம் வரப்போகுது நான் உங்ககிட்ட கூடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டுச்சான் அதுக்கு அந்த மரம் சொன்னதும் ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய் கேக்குது அந்த மரம் சம்மதிக்கவும் குருவி தன்னுடைய குடும்பத்தோட அந்த மரத்துல சந்தோஷமா வாழ ஆரம்பிக்குது அன்னைக்கு ராத்திரி பேஞ்ச மழையில ஆத்துல வெள்ளம் அதிகமாகி முதல் மரத்தை பாதி அடிச்சுட்டு போயிருது அதை பார்த்த இந்த குருவி சிரிச்சுக்கிட்டே நான் கூடு கட்டும் முடியாதுன்னு சொன்னல்ல அதுதான் உனக்கு நல்லா வேணும் அப்படின்னு சொல்லிச்சான் அதை கேட்ட அந்த மரம் எனக்கு முதல் மாதிரி வலு இல்ல இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அதனாலதான் நீ கூடுகட்ட கேட்கும் போது முடியாதுன்னு சொன்னேன் இப்ப நீயும் உன்னோட குடும்பமும் பாதுகாப்பா இருக்கீங்க அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிச்சான் நாமளும் யார்கிட்டயாவது உதவி கேட்டு அவங்க செய்யல அப்படின்னா அவங்களை தப்பா நினைக்க வேண்டாம் வெளியில இருந்து பாக்கும் அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு தோணும் ஆனால் அவங்க அவங்க சூழ்நிலையும் சந்திக்கிற இன்னல்களும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்